தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்போடு வணக்கங்கள். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்வி ஸ்தானங்கள் எவை எவை, எதனால் எந்த காரணத்தினால அவை கல்வி ஸ்தானங்களாக ஆகின அப்படிங்கிறத பற்றியான அடிப்படை சூட்சும விளக்கத்தை பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். கல்வி ரொம்ப முக்கியமானது. இருபது வயது வரை பார்க்கக்கூடிய அனைத்து ஜாதகங்களுக்குமே கல்வியை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியுமே அடிப்படையாக வைத்து கேள்வி கேட்கப்படும். நாலில் ஒரு ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது கல்வியை பற்றிய கேள்வி இருக்கக்கூடிய ஜாதகமாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம் தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி எவ்வளவு முக்கியமானது என்று நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. வெறித்தனமாக கல்வியை கற்கக்கூடிய இனம் நமது தமிழ் இனமாகும். கல்வியாலேயே நமது தமிழ் இனமே முன்னேறி கொண்டிருக்கின்றது. கல்வியை பொறுத்தவரை ஒளி கிரகங்கள் மிகவும் முக்கியமானவை. கல்வியின் அடிப்படையே நம் வாழ்வின் அறியாமை எனும் இருளை நீக்கி ஒளியை தருவதே ஆகும். ஒளி கிரகங்கள் என்னென்ன? சூரியன், சந்திரன். அதற்கு அடுத்தாப்புல நம் கல்வி கண் திறக்கக்கூடியது குருவாகும். கூன்ற இருள், ரு என்பது நீக்குபவர் அப்படின்னு அர்த்தமாகும். ஆக குரு என்ப என்றாலே இருளை நீக்குபவர் என்று அர்த்தமாகும். ஆக இந்த மூன்று கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறும் வீடுகளே எதுவோ அதுவே நமது கல்வியை குறிக்கக்கூடிய கல்வி ஸ்தானங்கள் ஆகும். சூரியன் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னத்தில், அதாவது மேஷத்தில் உச்சமடைவார். இது ஏற்கனவே நாம் பார்த்தது. சூரியன் ஆத்மகாரகன். இவர் மேஷத்தில் உச்சமடைவதால தான் மேஷமே காலபுருஷனுக்கு லக்னமாக மாறுகின்றது. லக்னம் என்பது திறமையை குறிக்கக்கூடியது, பேசிக் அறிவை குறிக்கக்கூடியது, சுய புத்தி சுய சிந்தனையை குறிக்கக்கூடியது. நாம் இயற்கையாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களுமே லக்னத்தில் இருந்து தான் தே தொடங்குகின்றது. இந்த லக்ன பாவகத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களுமே யாருமே சொல்லித்தர வேண்டியது அவசியம் இல்லை, தானாகவே ஒரு மனிதருக்கு தெரிய வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைகள் பசிச்சா அழுகுது, அது வந்து பால் பால் உறிஞ்சி கொடுக்கறதுக்கு யார் சொல்லித்தர்றா? பசிச்சா அழுதா பால் கிடைக்கும்னு யார் சொல்லித்தர்றா? அதே போல் யூரின் போச்சுன்னு சொன்னால் ஈரத்தோடு இருக்காது, உடனே அந்த குழந்தை அழுகும். இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை அந்த குழந்தைக்கு யார் சொல்லித்தரா? இதெல்லாமே அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே தெரிய வரும். எப்படி பால் குடிக்கணும், அது எப்படி அழுதா பால் கிடைக்கும், எப்படி பால் குடிக்கணும், எந்த மாதிரி இருக்கணும். அதே போல் ஒரு வயசு ரெண்டு வயசு வரைக்குமே தன்னை போல் அந்த குழந்தைகள் அடுத்தடுத்த விஷயங்களை தன்னாலே கற்றுக்கொள்ளுகிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா லக்ன பாவகத்திலிருந்தே தொடங்குகின்றது. லக்ன பாவகமே நம்ம யாருமே சொல்லித்தராமல் அறியக்கூடிய அனைத்து விஷயங்களுமே லக்ன பாவகமே சொல்லித்தருது. இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்களில் இயற்கையாகவே ஒளிரக்கூடிய ஒரே கிரகம் சூரியன் மட்டுமே. மற்ற அனைத்து கிரகங்களுமே சூரியனிடமிருந்து தான் ஒளியை கடன் வாங்குகிறது. அதே போல தான் லக்ன பாவகம். இயற்கையாகவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய உணவு, இயற்கை உபாதைகள், இது ஒரு தனிநபர்களை ஐடென்டிஃபை பண்ணுறது, அம்மா யார், அப்பா யார், மாமா யார், தாத்தா யார், பாட்டி யார், இந்த மாதிரியாக நபர்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவது எல்லாமே லக்ன பாவகமே கற்றுத்தருகிறது. இந்த லக்ன பாவகம் கெடும் பொழுது தான் ஆட்டிசம் பாதிப்பு ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு கெடுகிறதோ அந்த ஃப்ரீக்குவன்சி அளவுக்கு ஆட்டிசத்தின் பாதிப்பு வெளிப்படுகிறது. டோட்டலாகவே லக்னம், லக்னாதிபதி புதன் ஐந்தாம் இடம் கெடும் பொழுது வாழ தகுதி இல்லாத நபராக ஜாதகரை ஆக்குகிறது. பசிச்சா கூட சொல்ல தெரியாது சார், ஆனால் வயசு முப்பதாவது சார்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆட்டிசத்தின் பாதிப்பு அவ்வளோ கொடூரமாக இருக்கும். இதில் அதனால தான் பார்த்தீங்கன்னா லக்ன பாவகம் கெடும் பொழுது ஆட்டிசம் பாதிப்பை கொண்டு போகுது. லக்ன பாவகம் நமக்கு இயற்கையாக அறிய வேண்டிய அனைத்து விஷயங்களுமே சொல்லித் தருகிறது. இதில் ஐந்தாம் பாவகத்தை ஏன் நான் சேர்த்து சொல்கிறேன்றது பின்னாடி தெரியும். சரி, அதற்கு அடுத்த ஸ்டேஜ் வருவோம். அடிப்படை கல்வி, பேசிக் நாலேஜ். இது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் அம்மா அப்பான்னு கூப்பிடுறதுலேருந்து அல்ஃபபெட்ஸ் படிக்கிறதுலேருந்து ஆனா ஆவண படிக்கிறதுலேருந்து ஏபிசிடி படிக்கிறதுலேருந்து பேசிக்காக தெரிந்து பேசிக்காக இருக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்களை தெரிந்து வை தெரிந்து வைக்கிற வரைக்கும் இந்த அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடியது. தற்போதைய கல்வி முறைப்படி பார்த்தீங்கன்னா பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அடிப்படை கல்வியை தான் குறிக்கும். பன்னிரெண்டாவது கூட நாம் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த துறைக்கான பால பாடத்தை மட்டுமே பன்னெண்டாவதுல கற்றுத்தரப்படுகிறது. உதாரணத்துக்கு அக்கௌண்ட்ஸு அக்கௌண்ட்ஸ் எடுத்திங்கன்னா அக்கௌண்ட்ஸில் இருக்கக்கூடிய பேசிக் பிரின்சிபல்ஸும் பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நமக்கு அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கற்றுத்தர்றாங்க. அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடியது கற்றுத்தரல. இதே போல் தான் எல்லா விதமான ஒரு மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸில் இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்களை மட்டும்தான் கற்றுத்தர்றாங்க. அதுக்கு மேல் மேல் படிப்பு படிக்கும் பொழுது பிஎஸ்சி மேக்ஸ், எம்எஸ்சி மேக்ஸ்ன்னு படிக்கும் பொழுது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம நகர்ந்து செல்கிறோம். ஆகவே அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடியது இந்த உங்களுக்கு இரண்டாம் பாவகமே. இரண்டாம் பாவகமே வாக்குஸ்தானமாகும். சந்திரன் வந்து தாயாரை குறிக்கக்கூடிய கிரகமாகும். குழந்தை வாயை திறந்து பேச ஆரம்பிக்கும் போதே அம்மான்ற வார்த்தையில தான் ஆரம்பிக்குது. தாயாரே தாயாரை தான் பார்த்தீங்கன்னா தந்தையை மற்றும் அடுத்தடுத்த உறவினர்களை அறிமுகப்படுத்துகிறார். ஆனா ஆவண்ணா எழுதித்தர எழுதி எழுத கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரும் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த தாயார் என்ற அந்தஸ்திலேயே வரக்கூடியவர். எந்த ஒரு விஷயத்திற்குமே அடிப்படை கல்வியை குறிப்பது இரண்டாம் இடமே ஆகும். நோட் பண்ணிக்கங்க, எந்த ஒரு விஷயத்திற்குமே. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு நாற்பது வயசு ஆகுது சார், ஆனால் ஜோதிடத்தில் இப்போ தான் கற்றுக்க தொடங்குறேன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு டிகிரி முடிச்சிருக்கேன் சார்னு எழு இருந்தால் கூட ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் பாவகமே அடிப்படையை குறிக்கக்கூடியது. ஜோதிடத்தை அடுத்தடுத்து பக்கத்துக்கு போகும்போது ரெண்டாம் இடத்துக்கு அடுத்து நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஆக லக்ன பாவகம் தன்னால் கற்றுக்கக்கூடிய விஷயங்களையும் இரண்டாம் பாவகம் எல்லா சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய அடிப்படை கல்வியும் குறிக்கக்கூடியது. அதற்கு அடுத்தாப்புல பேசிக்காக கற்றுக்கிட்டாச்சு. அதற்கு மேலேயே மேல்நிலையை கற்றுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். நாலில் ஆட்சி பெறும் கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆவார். குரு உச்சம் பெறுவார். அதே தாயார் ஸ்தானத்தில் வரக்கூடிய ஆசிரியர் தான் நமக்கு ஒரு துறையில் இருக்கக்கூடிய அனைத்து தியரிஸையும் கற்றுத்தர்றாங்க. உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஜி டிகிரியில் அக்ரிகல்ச்சர் தொடர்புடைய அனைத்து விஷயங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்கிறார் ஒரு ஜாதகர், ஒரு மனிதர். ஆனால் நாலாம் இடம் என்பது அகெயின் ஸ்டூ ஸ்கூல் கல்வியைப் போலவே டீச்சர் டு ஸ்டூடெண்ட் என்ற பாணியில் ஒரு விஷயத்தை பற்றிய அறிவை வளர்ப்பதாகும். இதே நாளில் தான் குரு உச்சம் பெறுகிறார். ஒரு ஆசிரியரின் முழுமையான தேவைகள் என்ன அப்படிங்கிறத ஒரு மனிதன் உணரும் தரும தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் படிப்பே ஆகும். காலேஜ் படிக்கும் பொழுது ஒரு ஆசிரியரின் முழு தேவையும் ஒரு ஆசிரியரை பற்றிய பெரும் மதிப்பையும் ஒரு மனிதர் உணர்ந்து கொள்கிறார். காலேஜ் படிக்கும் பொழுது தான் அவன் எதன் மூலமாக ஜீவிக்கப் போகிறான் என்பதும் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆக நாளுக்கு பத்தாம் பாவகத்துக்கு நேர் சமசப்த ஸ்தானமாகிய நாலாம் பாவகமே உங்களுக்கு எந்த துறையில் அந்த மனிதர் ஜீவிக்கப் போகிறார் என்பதை முடிவு செய்யக்கூடிய அமைப்பாக வருகிறது.
ஆக யூஜி டிகிரியை குறிப்பது நாலாம் பாவகமே ஆகும். அதற்கடுத்தாப்புல ஐந்தாம் பாவகம். இது லக்னத்துக்கு கோண வீடு, முதல் கோண வீடு, அதாவது லக்னத்திலிருந்து முதல் கோணமாக கோண வீடாக வருகிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரியலைசேஷனை குறிப்பது, அதாவது தன்னால் உணர்வை குறிப்பது, யாரும் சொல்லித்தராமல் தன்னால் உணர்வதை குறிப்பது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சுய பிர சுய பிரகாசமாக விளங்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடாக வருகிறது. காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு இது சிம்மமாகும். ஆக சூரியன் வந்து யாருக்கிட்டேருந்து கடன் வாங்காமல் தன்னால் ஒளியை ஒளிரக்கூடியவர். ஆக சிறு வயதில் கல்வி தடைபெற்று இருக்கக்கூடிய சிலர்கள் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் தனது அனுபவத்தின் மூலமாக மிகச்சிறந்த வல்லுநராக இருப்பார்கள். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா தன்னிலை உணரக்கூடிய வீடாகிய சிம்மமோ அல்லது அந்த ஜாதகருடைய ஐந்தாம் வீடோ நல்ல வலுப்பெற்று அமைப்பில் இருக்கும். நாம் படித்த படிப்பின் மூலம் மூளையில் உள்ள பல கதவுகள் திறப்பது இந்த ஐந்தாம் பாவகத்தின் மூலமே. ஆக இது நாலாம் பாவகத்துக்கு இரண்டாம் பாவகம் என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஓஷோ புக்கை படிக்கிறீங்கன்னா அது நாலாம் வீடு. ஆனால் அந்த புக்கை மூடி வச்சுட்டு அந்த புக்கில் என்ன எல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்கிறது உங்கள் உங்களுக்குள்ளே தத்துவார்த்த சிந்தனைகளை மூழ்கிட்டீங்கன்னா அது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு எண்ணத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஆக உள்ளார்ந்த உணர்வது ஐந்தாம் வீடே குறிக்கக்கூடியது. சிந்தனைகளில் நாம் படித்த விஷயங்கள் அத்தனையுமே சிந்தனைகளில் செயல்படக்கூடியது. ஒரு இன்ஜினியர் படித்த பையன் இன்ஜினியராக திங்க் பண்ணக்கூடியது, ஒரு டாக்டர் படித்தவர் டாக்டராக செயல்படக்கூடிய, ஒரு டாக்டராக சிந்திக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே ஐந்தாம் வீட்டின் மூலமாகவே செயல்படுகிறது. தொழில் அறிவும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடே தரக்கூடியது. இது தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் வீட்டிற்கு தனஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு சமசப்தஸ்தானம் வீடாக வருகிறது. ஐந்தாம் வீடு வலுப்பெறும் பொழுது தொழிலில் சாதிக்கக்கூடிய திறமைகள் ஜாதகருக்கு உண்டாகிறது. ஆக ஐந்தாம் வீடும் மிக மிக முக்கியமானதாகும். ஆனால் படிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் படிப்புனா ரெண்டாம் வீடு, டிகிரி படிக்கக்கூடிய வீடுனா நாலாம் வீடு, அனுபவ அறிவாக வரக்கூடிய வீடு முக்கியங்கிறதுனால தான் ஐந்தாம் பாவகத்தை சொல்கிறேன். ஆட்டிசம் பாதிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஐந்தாம் பாவகம் வந்து பாதிச்சனாலும் இந்த மாதிரி உள்ளார்ந்து உணரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் போய்விடும். அதற்கு அடுத்தாப்புல இறுதியாக ஒன்பதாம் வீடு. இது தனுசு வீடு, தீப ஒளி வீடு, தன் கல்வி அறிவு ஒளி ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய வீடு இந்த ஒன்பதாம் வீடு தனுசு வீடாகும். இது பிஜி டிகிரியை குறிக்கக்கூடிய வீடாகும். குரு ஆட்சி பெறக்கூடிய வீடு இந்த ஒன்பதாம் வீடு. பிஜி படித்தவர்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். நாம் யூஜியில் படித்தது போல் விஷயங்களை அப்ளிகேஷன் வடிவில், யூஜியில் என்னெல்லாம் படித்தோமோ அந்த விஷயங்களை அப்ளிகேஷன் வடிவில் படிக்கக்கூடிய படிப்பே பிஜி டிகிரியை குறிக்கக்கூடியது. பிஜி படித்தவர்களுக்கு தெரியும். பிஜி படிக்க பிஜி கிளாஸில் பார்த்தீங்கன்னா யூஜியில் படி கற்றுத்தர்ற மாதிரி சப்ஜெக்ட் வச்சுட்டு புக்கு வச்சுட்டு தியரி வச்சுட்டு விளக்கமாகலாம் சொல்லி தர மாட்டாங்க. ஏற்கனவே யூஜியில் படித்த படிப்பை விளக்கமாக எங்கெங்கே அப்ளிகேஷன் பண்ணணும், எந்தெந்த மாதிரியாக கேஸ் ஸ்டடீஸில் பண்ணணும் அப்படின்னு விரிவாக சொல்லித்தரக்கூடிய படிப்பே பிஜி டிகிரி ஆகும். அங்கே பிஜி டிகிரியில் பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரியில் பண்ணது போல் ஸ்பூன் ஃபீடிங் பண்ண மாட்டாங்க. நாம் படித்த படிப்பை எந்த அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதே பிஜி டிகிரி ஆகும். ஆக பிஜி டிகிரியை பொறுத்த வரைக்கும் field study, case study, library study இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பே பிஜி டிகிரியை குறிக்கக்கூடியதாகும். ஆசிரியரின் துணை கொண்டு ஜாதகரை தன் கல்வியை தேடி பெறக்கூடிய சூழ்நிலைகளே பிஜி டிகிரியை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் பாவகத்தை குறிக்கக்கூடியது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சுய அறிவு ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாகும். ஆக அஞ்சுக்கு அஞ்சு பாவகமாக வரக்கூடிய ஒன்பதாம் பாவகம் தன் அறிவை ஆசிரியரின் துணை கொண்டு, ஏன்னா அங்கே குருவுடைய சொந்த வீடாச்சுங்களா, அதனால் ஆசிரியரின் துணை கொண்டு அந்த அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வீடாக ஒன்பதாம் வீடு வருகிறது. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு லக்னத்தை பார்த்து வலுவை ஏற்படுத்துவார், ஐந்தாம் வீட்டையும் பார்ப்பார். ஆக நல்ல படித்த தான் தான் படித்த படிப்பின் மூலமாக கௌரவத்தை பெறக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் பாவகத்தின் மூலமாகவே ஒரு ஜாதகருக்கு கிடைக்கிறது. இறுதியாக கல்வியில் உயர்நிலை முடிவு, அதாவது எண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் பிஹெச்டி டிகிரி ஆகும். இந்த பிஹெச்டி டிகிரி என்பது பன்னிரெண்டாம் பாவகமே குறிக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீடு என்பதும் குருவுடைய வீடு. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு எது? மீன வீடு, குருவுடைய வீடு. ஏன் காலபுருஷனுக்கு காலபுருஷனுக்குன்னு வீடு எடுக்கிறோன்ற தெரியுது. இதுக்காகத்தான் காலபுருஷனுடைய வீடியோவை பற்றி முதல்ல விரிவாக சொல்லிவிட்டு அதற்கடுத்தாப்புல க கல்வியை பற்றி வீடியோ போட்டேன். கல்வியை பற்றி வீடியோ போடாதான் நான் வந்து முதல்ல முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் கல்வியை பற்றி வீடியோ போடும்பொழுது காலபுருஷனை பற்றி தெளிவாக கூறினா தான் உங்களுக்கு கல்வியை பற்றி வீடியோ ஏன் கல்வி ஸ்தானங்களாக ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது வருது அப்படிங்கிறத பற்றி குறிக்க முடியும். அதனால தான் முதல்ல காலபுருஷனை பற்றி ஒரு வீடியோ தெளிவாக போட்டுவிட்டு அதுக்கடுத்தாப்புல கல்வி ஸ்தான வீடியோவை போட்டிருக்கோம். இந்த காலபுருஷனை வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து அதை பார்த்து விட்டு வாங்க. அப்போ தான் இதில் கூறக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். சரி, ஆக காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு எது? மீன வீடு. மீன வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த குருவுடைய வீடாகும். ஆக இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவகமே எதிலும் இறுதி நிலையை குறிக்கக்கூடியது. படிப்பில் இறுதி நிலை ஆகிய பிஹெச்டியை குறிக்கக்கூடியது பன்னிரெண்டாம் பாவகமே ஆகும். ஆக இங்கே குரு மறைவு பெற்றிருக்கிறார். ஸோ குரு அதாவது ஆசிரியரை ஒரு கைடாக பயன்படுத்தி கல்வியை நிறைவு செய்கிறோம். பிஹெச்டி படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாக தெரியும், எந்த வேலையும் கைடு செய்ய மாட்டார். கைடு வந்து இந்த வண்டி மாட்டை ஓட்டுற மாதிரி இங்கிட்ட அங்கிட்டு ரே ரேன்னு ஓட்டிகிட்டே போவார். நான் அந்த வண்டி மாடு தான் எந்த நிலையை போய் ரீச் பண்ணணுமோ அந்த போய் நிலையை போய் ரீச் பண்ணும். எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, கைடு வந்து அவர் உண்மையிலே என்ன கைடுங்கிற பேருக்கு என்ன அர்த்தமோ அதே போல் அவர் கைடன்ஸ் மட்டுமே தருவார். உண்மையாக அந்த கல்வியை உயர்நிலையை அடையக்கூடிய அமைப்பு அந்த ஸ்டூடெண்ட்டே நிறைவு செய்கிறார். ஆக இங்கே மறைவு ஸ்தானத்தில் இருந்து குரு நம்மை வழிநடத்தி உயர் உயர்ந்த நிலையை தருகிறார் என்ற அமைப்பிலேயே பன்னிரெண்டாம் வீட்டில் குரு மறைவு பெற்று கல்வியை நிறைவு செய்கிறார். அதற்கு மேலே கல்வியே கிடையாது இந்தியன் சிஸ்டத்தில், எனக்கு தெரிஞ்ச கல்வி கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டிப்ளமோ, ஸ்பெஷல் ஸ்டடீஸ் அந்த மாதிரி தான். ஆனால் அது எல்லாமே இதுக்குள்ளேயே இந்த பாவகத்துக்குள்ளேயே அடங்கிடும், தனியாக வராது. பன்னிரெண்டாம் வீடே பார்த்தீங்கன்னா நிசப்தமான வீடு, அமைதியான வீடு, நிறைவை குறிக்கக்கூடிய வீடு, மோட்சத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஆக பன்னிரெண்டாம் வீடு கல்வியில் இறுதி நிலையை குறிக்கின்றது. ஆக ஒன்றாம் பாவகம் லக்னம், இரண்டாம் பாவகம் அடிப்படை கல்வி, நாலாம் பாவகம் யூஜி டிகிரி, ஐந்தாம் பாவகம் தன்னால் உணரக்கூடிய தன்னாலேயே உணரக்கூடிய அமைப்புகள், ஒன்பதாம் பாவகம் என்பது பிஜி டிகிரியை குறிக்கக்கூடியது, கல்வியை அப்ளை செய்து அந்த கல்வியின் மூலமாக மேல் படிப்பு போகிறது. பன்னிரெண்டாம் பாவகம் என்னும் கல்வியில் நிறைவான நிலையை குறிக்கக்கூடிய அமைப்பை கல்வியை ஸ்தானங்கள் ஆகும். இரண்டாம் வீடு, இதுக்கு அடுத்தாப்புல இன்னும் ஒரு சில சில ஒரு சில பெக்யூலியரான ஒரு விஷயங்கள் உண்டு. ரெண்டாம் வீடு முகத்தை குறிக்கக்கூடிய வீடு, ஒப்பனை கல்வியை குறிக்கக்கூடியதாகும்.
ஆக மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, பியூட்டி பார்லரை குறிக்கக்கூடிய வீடு எல்லாமே இரண்டாம் வீடை குறிக்கும். இரண்டாம் வீடு என்பது ரிஷபத்தை குறிக்கக்கூடியது. காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் வீடு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை குறிக்கும். இல்லை ரெண்டாம் வீட்டோட சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, ஒப்பனை கலைஞர், இது போல் இல்லைன்னா சலூன், இது எல்லாமே இரண்டாம் வீடு குறிக்கக்கூடிய அமைப்பாகும். ஆக இவர்களே ஒப்பனை கலைஞர்களாக ஆகிறார்கள். சலூனும் ஒப்பனையோடு சேர்ந்தது தான். ஆக சிகை அலங்காரம் தான் அதுக்கு பேரே. ஆக அலங்காரத்தோடு சேரக்கூடிய அமைப்பு தான் இதுலேயும் வரும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த கல்வி அமைப்பில் வரக்கூடிய ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது பன்னிரெண்டுக்குள்ளே தான் மற்ற அனைத்து விதமான கல்விகளும் வரும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இதை சொல்கிறேன். இன்னொரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன் கேளுங்க. நாலாம் வீடு. நாலாம் வீடு என்பது கடகத்தை குறிக்கக்கூடியது. இல்லை காலபுருஷனுக்கு நாலாம் வீடு கடகத்தை குறிக்கக்கூடியது. கடகமும் வரும். அல்லது உங்கள் லக்னத்திற்கு நாலாம் வீடும் உங்களுக்கு ஹோம் சயின்ஸை குறிக்கக்கூடியது, கேட்டரிங்கை குறிக்கக்கூடியது, ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டை குறிக்கக்கூடியது எல்லாமே நாலாம் வீடாகும். நாலாம் வீடு என்பது தாயாரை குறிக்கக்கூடியது. தாயாரை போல உணவை பரிமாறக்கூடியது, உணவை சமைத்து பரிமாறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நாலாம் வீடு குறிக்கும். நாலாம் வீடை உணவுக்கு காரகராக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீடாக வருகிறது. ஆக நெருப்பு வீடுகளாகிய மேசம், சிம்மம், விருச்சிகம், அதிலும் குறிப்பாக சிம்ம வீடு அடுப்பில் எரியக்கூடிய நெருப்பை குறிக்கக்கூடியது. ஆக இந்த சிம்ம வீட்டில் செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது குருவுடைய சுக்கிரனுடைய இணைந்து அல்லது தொடர்பை பெற்று செவ்வாய் வந்து சிம்ம வீட்டோட தொடர்பு கொள்ளும் பொழுது ஒருவரை செஃப்பாக ஆக்குவார், சமையல் கலைஞராக ஆக்கக்கூடிய நிலை செவ்வாய் வந்து சிம்மத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில தருவார். இது போல தான் எல்லா விதமான கல்விகளும் இந்த பாவகத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே வந்துவிடும். சரி நண்பர்களே, நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு நண்பர்கள் ஜோதிடத்தில் ஆர்வத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்டு செய்து மென்மேலும் ஆதரவு தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.